கல்யாணம் எல்லாம் ரொம்ப கண்டரகோலமா இருக்கு கல்யாணம் எல்லாம் கண்டாவியா இருக்கு எல்லா நிக்காவையும் அஜந்தமா இருக்கு ஓதுறது கேட்டுருவீங்க நிக்கால அன்னிக்காகும் மின் சுண்ணத்தி சமன் ரவிவான் சுண்ணத்தி பழைய சமின் ஓதுவாங்க திருமணம் எனது வழிமுறை அந்த ரசூல்லாவுடைய வழிமுறை அந்த ஓதுற இடத்துல மட்டும்தான் இருக்கு எல்லா அக்கிரமும் எல்லா அக்கிரமும் இல்ல முஸ்லிம் சமுதாயம் நமக்குன்னு ஒரு பாரம்பரியம் எல்லாம் இருக்குல்ல எங்க போச்சு கல்யாணம் பண்ணி பேசி முடிச்சுட்டு பேசி முடிக்கிறது கூட இல்ல சில இடத்துல பேசி முடிச்சு நிச்சயம் பண்ணி பொண்ணு மாப்பிள்ள அவங்க ரெண்டு பேரும் ஒன்னும் ஷாப்பிங் போறாங்க இல்ல எந்த சரியத்துல உங்களுக்கு சொல்லியிருக்கபடி எங்க கல்யாணம் ஆகி அவன் ஈஜாபு கபூல் நடந்து நான் ஏற்றுக்கொண்டேன் கபில் தூணு மாப்பிள்ள சொல்ற வரைக்கும் இவளை பாக்குறதுக்கோ இவ பக்கத்துல உட்காருறதுக்கோ இவ கைய பிடிக்கிறதுக்கோ அனுமதி இல்ல நீங்க என்ன பண்றீங்கன்னா நிச்சயம் பண்ண உடனே கல்யாண டிரெஸ்களையும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போய் தான் எடுக்கிறாங்க போலாம் பெரிய குடும்பங்கள் இதெல்லாம் சகஜமாக பெரும்பாலும் தான் ரெண்டு பேரும் துபாய் போறாங்க துணி எடுக்கிறது ஆ கல்யாணம் பர்ச்சேஸுக்கு ரெண்டு பேரும் துபாயில் போவாங்கலாம் நீ எந்த ரசூல் உள்ள பின்பற்றேன்னு தெரியல நீ எந்த விஷயத்தை ஏத்துக்கிறேன்னு தெரியல இந்த இந்த வந்து ஷாப்பிங் பிஃபோர் மேரேஜ்ங்கிறது இன்னைக்கு பரவிட்டு இருக்கிற பயங்கரமான கலாச்சாரம் நீங்க போய் விளக்கம் கேட்டிங்கன்னா தத்துவம் தான் வரும் அது அவனுக்கு அந்த புள்ள நாய் போச்சு அந்த பிள்ளைக்கு அவன் நாய் போச்சு அப்புறம் என்ன கஷ்டத்து அதனால ரெண்டு பேரும் அப்படியே பழகிக்கு வாங்கலாம் பேசிக்கு வாங்கலாம் சந்திச்சுக்கு வாங்கலாம் அவங்க ஒன்னா பிரயாணம் பண்ணுவாங்களா எல்லாம் நடக்குமா இது சொல்ல போனா இதெல்லாம் உரத்து பேச கூட முடியல ஏன்னா பேசுறவங்களுக்கு எல்லாம் இவங்க வச்சிருக்கிற பேர் என்ன தெரியுமா பண்டமெண்டலிஸ்ட் பேர் இவர்கள் மத அடிப்படைவாதிகள் மத பழமைவாதிகள் எது பழமைவாதம் அப்ப இவ்வளவு வருஷமா நாம ஆண்டாண்டு காலமா கல்யாணம் முடிச்சு ஈஜா கபூல் நடந்து வலிமா விருந்து நடக்கிற வரைக்கும் நாம வந்து திருமணத்துல கணவன் மனைவியை சந்திக்காம வச்சிருந்தோமே அப்ப அதெல்லாம் என்ன அர்த்தம் நீங்க இப்ப எல்லாம் பேஸ்புக்ல வாட்ஸ்அப்ல இன்ஸ்டால எல்லாம் இருக்கிறீங்க அதனால தெரிஞ்சிருக்கும் சமீப காலங்களில் ஒண்ணு கவனிச்சிங்களா இந்த கல்யாணத்துல மண்டபத்துல மேடையிலேயே டான்ஸ் ஆடணும் எல்லாம் வேக வேகமா தலையெல்லாம் ஆடுறீங்க இந்த ஊர்ல நடக்குதோ என்னமோ பயமா இருக்கு மாமா ஆடுறாரு குப்பிமா ஆடுது மாமா நீ ஆடுது பூரா ஆடுது என்னடா அது கொஞ்ச நேரம் அந்த அஜர்த்து நிக்கா ஓதிட்டு போறாங்கல்ல அது வரைக்கும் தான் மரியாதை உலமாக்கள் நிக்க ஓதுனோன்னு பின்னாடி வழியா ஓடிரும் ஆமா அப்ப என்னன்னா டான்ஸ் ஆடுறாங்க எல்லாம் ஏன் கெட்டு கட்டையெல்லாம் ஆடுங்க அப்படி தூக்கி கட்டிட்டு பார்த்தீங்கன்னா மாப்பிள பொண்ணு எல்லாம் குரூப்பா டான்ஸ் எடுத்து இதை இது பண்றான் கண்ணூரி பெண்கள்ல இந்த சமையலுக்கு சப்ளை பண்றதுக்கு கூட்டிட்டு வந்துட்டு இருந்தான போல இப்ப வந்து டான்ஸ் ஆடுறதுக்கு கூட்டிட்டு வர்றான் சென்னையில இன்னைக்கு அது நடக்குது என்னன்னா எல்லாம் முடிஞ்சு முசாபா எல்லாம் செஞ்சு மாப்பிளைக்கு எல்லாம் இது பண்ண உடனே அடுத்து டான்ஸ் ஆடுறது மேடையில ஒரே மாதிரி ஆடை அணிந்து சுமார் இருபது பெண்கள் ஒரு பயங்கரமான குத்தாட்டம் பின்னாடி மியூசிக் போடுறான் அதுக்கு ஆடுறான் மண்டபம் முழுக்க தொப்பியும் தாடியும் இது என்ன நாம எந்த நபியை பின்பற்றுகிறோம் நபிகள் நாயகம் என்பது மெம்பர் படியில மட்டும்தான் இருக்காங்களா நபிகள் நாயகம் என்பது ஜும்மா பயான்ல மட்டும்தான் இருக்காங்களா அன்றாட வாழ்க்கையில நபிகள் நாயகம் வரலங்கிறப்போ அப்புறம் என்ன பெரிய கண்மணி உயிருக்கு உயிரான நபிகள் நாயகம் என்னாரு டோட்டலாக இந்த திருமணங்களின் அனாச்சாரத்தை சமீபத்துல சென்னையில் பொண்ணு பல்லாக்களை வச்சு தூக்கிட்டு வந்தாங்க பொண்ணு மாப்பிள்ளை மேடையில் இருக்காரு ரிசெப்ஷன் பல்லாக்களை வச்சு பொண்ணு அலங்காரம் பண்ணி தூக்கிட்டு வந்துட்டானோ இந்த சாமி ஊர்வலம்லாம் எல்லாம் போக மாட்டேங்களா சாமி ஊர்வலம் போற மாதிரியே இருந்தது அங்கிருந்து தூக்கிட்டு வரணும் எல்லாம் அந்த தூக்கிட்டு வர நாலு பேர் எல்லாம் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டுருக்கான் அங்க இருந்து தூக்கிட்டு வரான் அதை வந்து பெருமையா வேற இது பொண்ணா இல்ல ஜனாசாவா சந்து கூட தூக்கிட்டு வர மாதிரி தூக்கிட்டு வர்றேன் இது விளங்குமா இது ஜனாசாவை தாங்க நாலு பேர் தூக்கிட்டு போனோம் முன்னாடி இப்படி ரெண்டு பேர் பின்னாடி இப்படி ரெண்டு பேர் மேலே உக்காந்து வச்சு கொண்டு வந்தாவே அது ஜனாசான அர்த்தம் நீ பொண்ணை தூக்கிட்டு வர பல்லாக்களை வச்சு அது ஸ்டைல கொண்டு வந்து அந்த மியூசிக்ல இந்த ராணுவ அணிவகுப்பு தெரியுமா கொஞ்ச நேரம் இப்படி நிப்பாங்க கொஞ்ச நேரம் அப்படி நிப்பாங்க அந்த மாதிரி மியூசிக்கை போட்டுட்டு லாஸ்டா ஒரு வழியா உக்காந்து வச்சான் பொண்ணு பல்லாக்கில் வருது கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க சொல்லி கொடுத்தது இது எந்த சுண்ணத்தில் வருது எந்த குரான் அனுமதிக்குது எந்த அதிசயத்தை அனுமதிக்குது நடைமுறை வாழ்க்கையில் நபிகள் நாயகம் வராமல் ரசூலுல்லாவுடைய தடம் வேறு நாம் போய் கொண்டிருக்கிற தடம் ரொம்ப ஆபத்தான தடம் முஸ்லிம் சமுதாயத்துல நடக்கிற கல்யாணத்தை சொல்றேன் எல்லாமே ஒரு கல்யாணம் திடீர்னு மகர் கொடுத்து வராரு மகருங்க மகர் பொதுவாக சபையில அங்கேயே வச்சு கொடுத்துருவாங்க பொண்ணோட அத்தா உட்காந்துருப்பாரு அஜன் உட்காந்துருப்பாரு முத்தோலி உட்காந்துருப்பாரு மகர வாங்கி கொடுத்து மகர் கொடுக்குறதுக்கு போறார் வரா பெண்களுக்கு எடுத்துக்கிட்டு அந்த மகர் எடுத்துட்டு போறார் மாப்பிள வர மாப்பிளை வர அவன் போய் மகர போட்டுட்டு ஒரு ஐநூறு புள்ள முன்னாடி மனைவிக்கு முத்தம் கொடுத்துட்டு வரா இல்ல நீங்க என்ன கல்யாணம் இது இது என்ன நிக்கா என்ன சொன்னது யாரு சொல்லி கொடுத்தா இதெல்லாம் போக்கல என்ன அதெல்லாம் சகஜம் அதெல்லாம் எல்லா ஊர்லயும் நடக்குது அஜருத்து மாறுகளை இப்படி தான் அப்படின்ற மாதிரி இறங்குறீங்களே அல்லாஹ் கூப்பிடுறான் முதுகுனு பிசுல் முழுசா உள்ளவா அல்லா சொல்றான் இஸ்லாத்துக்குள்ள முழுசாவா இந்த ஆத்துல ஒரு காலம் ஐக்கியம் ஆகாது அங்க இங்க இருக்கிறதெல்லாம் மார்க்கத்தினுடைய விவரங்களை எல்லாம் தெரிந்தவர்கள் கூட அவர்களுடைய நான் வந்து கல்யாணத்தை சும்மா சேம்பிளுக்க சொல்றேன் நம்ம இப்ப எல்லா விசேஷங்களையும் கிட்டத்தட்ட இப்படித்தான் போகுது ஒவ்வொரு செயலும் போற போக்கை பார்க்கிற போது சந்தாகியோ செலவுடைய வழியில இருந்து வேற மாதிரி போகுது அந்த பெற்றோர்களை எல்லாம் சொல்லி கொள்ளுகிறேன் நவீன காலத்துடைய வாலிபர்களை

என் சந்ததியை எனக்கு சரிப்படுத்தி கொடு நாற்பது வயசு பற்றி கூட நாற்பது வயசுங்கிற அல்ல என்னன்னா எனக்கு பின்னால் எனது குடும்பம் எனக்கு பின்னால் என் தலைமுறை மார்க்க நெறியோடு வாழ வேண்டும் என்கிற கவலையும் அந்த இதுவும் கண்டிப்பா எல்லாருக்கும் வேணும் பையனை கூட்டிட்டு போய் இப்ராஹிம் அலி இஸ்லாம் மகன் இஸ்மாயில் அலி இஸ்லாம காபால நிக்க வச்சுட்டு துவா செய்யறாங்க ஆச்சரியமா இருக்குது கேட்டா ஏன் தெரியுமா எங்களை வந்து சிறுக்களை விட்டுறாத சிலை வணக்கத்துல விட்டுறாத அதுல எங்களை பாதுகாத்துக் கொடுன்னு கேட்கறாங்க கேட்கிற அவங்களை பத்தி குரான்ல எக்கச்சக்கமான இடத்துல ஒரு வார்த்தை வருது மகான மினல் முஸ்லிகின் உலம் எகு மினல் முஸ்லிகின் முஸ்லிமா பியூர் முஸ்லிம் இப்ராஹிம் அலி இஸ்லாம் கட்டு கனவு கூட மாசு மறுவற்ற பியூர் முஸ்லிம் ஹனீஃபம் முஸ்லிமான் வருது ஹனீஃபா பியூரிட்டின்னு அர்த்தம் அப்படி ஒரு பியூர் முஸ்லீம்னு அல்லாவே இருபத்தி எட்டு இடத்துல குரான் இந்த வார்த்தை வருது அப்படி சான்றிதழ் கொடுத்த இப்ராஹிம் அலி இஸ்லாம் பையனை கூட்டிட்டு போய் நிக்க வச்சு எனக்கு பின்னாடி என் பையனும் தொழுகணும்

அடைய முடியாத மாபெரும் பாக்கியம் நமக்கு கொடுத்துட்டான் எல்லாம் அது என்ன தெரியுமா எங்களின் தலைவர் நபிகள் நாயகம் இந்த இந்த பெருமை வேண்டும் நபிகள் நாயகம் செய்ததை தவிர மீதி எல்லாமே கழுசட அப்படின்னு சொல்லுகிற தைரியம் என்றைக்கு முஸ்லிமுக்கு வருமோ அதுதான் பெருமானார் மீதான உண்மைத்தன்மை உண்மை காதல் சும்மா பேசுறது இல்ல நபிகள் நாயகம்